Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் இருபது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணனை சுற்றி நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவன் வந்து எதுக்குடா இதெல்லாம் பண்ண அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கேட்டுட்டு இருக்காரு. ஏங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி பேயெல்லாம் எனக்கு பிடிக்கல, நான் வந்து நம்ம கம்பெனிக்கு ஒரு புது ஐடியாவை கொண்டு வரலான்னு அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சு தான் இந்த சேலையை கட்டி பார்த்துட்டு இருந்தேன் நைட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்னடா சொல்கிற அப்படின்னா, இந்த காலத்தில் சேலை கட்டுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பெண்கள் அப்படிங்கிற மாதிரி. முன்னாடிலாம் வந்து ஆண்கள் வந்து வேட்டி கட்டுறப்பெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இடுப்பில் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறப்ப வெல்க்ரோ கொண்டு வந்தாங்களா, அதே மாதிரி ஏன் நம்ம சேலையில் வெல்க்ரோ கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கொண்டு வரான். ஸோ அந்த ஐடியா வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஷாக்கிங்காக இருக்குது. விஸ்வநாதன் பார்த்து மிரண்டு போய் நின்றுட்டு இருக்காரு. டேய் என்னடா இப்படி ஒரு ஐடியா கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வரைக்கும் அப்படி யாருமே யோசிச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது இந்த ஐடியாவை. ஸோ அவன் வந்து அந்த வெல்க்ரோ ஐடியாவை வந்து அவன் வந்து ஐடியா எப்படி வந்து யோசிச்சான், எதனால் வந்து இப்படி கொண்டு வரணும்னு நினச்சான் அப்படிங்கிற எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிறான். கண்ணை இப்படி ஒரு விஷயத்த யோசிச்சிருக்கான்ட்டு வீட்டில் இருக்க யாருமே நம்ப முடியல. ஸோ இந்த இடத்துல வந்து பல்லவி வந்து அவளை அரைஞ்சதை, அதாவது கண்ணனை அரைஞ்சதையே மறந்து எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவன் எக்ஸ்பிளைன் பண்ண உடனே இது சூப்பர் ஐடியா, எப்பயே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பல்லவியை திட்டவும் செய்கிறாங்கப்பா, சாரு பாரு இப்படி ஒரு முட்டாள கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் இவளுக்கு இவனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பல்லவியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கிறப்ப ரூமில் உட்காந்து பார்வதி அர்ஜுன் அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. நல்ல ஐடியா கொடுத்துருக்கான், இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அப்பா வேற சொல்லியிருக்காரு போர்டு மீட்டிங்கில் இவன் எதுக்கு இந்த ஐடியாவை யோசிச்சான் அப்படிங்கிறத அவனே வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி வந்து அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. நம்ம இந்த சந்தோஷத்தில் இன்னொரு விஷயத்தை நான் உன்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், என்ன யோசிச்சிருக்கிற காவியா மேட்டரில் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ என்ன அவட்ட போய் பேசு, அவங்க வராங்களான்னு கேளு, நான் வீட்டில் சமாளிச்சுக்கிறேன், கஷ்டம்தான் இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம பிள்ளையோட சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சாங்க. காவியாவை மீட் பண்ணி பார்வதி வந்து நீங்கள் வந்து மலேசியா போகிறீங்க, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, அந்த விஷா டைம் முடியறவங்களையும் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அவளுக்கு இது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடையாது, பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ அவளுக்கு இப்படி ஒரு வரப்பிரசாதம் மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்ததுக்கப்புறம் வேணான்னு நான் சொல்லுவா. ஸோ பார்வதி, காவியா, அஸ்ருதி ரெண்டு மூணு பேருமே ஹாப்பியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து நடந்தது. நாளைக்கு எபிசோடில் வந்து வீட்டில் இருக்கவங்களாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வீட்டில் இருக்கவங்களா அக்செப்ட் பண்ணிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே வர்றது உறுதி அப்படிங்கிறத எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.